Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் சுண்டைக்காயை வச்சு சர்க்கரைக்கு எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை சொல்கிறேன். பாருங்கள், சுண்டைக்காய் வத்தல் இது வந்து ஸ்டோருங்களில் கிடைக்கும். உப்பு சுண்டைக்காய், உப்பு இல்லாத சுண்டைக்காய் கிடைக்கும். சுண்டை வத்தல், சுண்டைக்காய் வத்தல் இது வந்து உப்பு இல்லாத சுண்டைக்காய். இதை வச்சு தான் இப்போ நான் சர்க்கரை வந்து சர்க்கரை அளவு நமக்கு குறையும். மாத்திரையும் சாப்பிட்ணும். இது மாதிரிலாம் நம்ம உணவு முறையில் சாப்பிட்டோம்னா நல்லது. சுண்டைக்காய் வத்தல் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். உப்பு இல்லாத சுண்டைக்காய் வத்தல். 75 கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி 3, பூண்டு வந்து ஒரு 25 பல் பூண்டு, ஒரு 4 வெண்டைக்காய் வந்து அலசிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் ஒரு 5 கத்திரிக்காய் அதையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சீரகம், வெந்தயம், கடுகு உளுத்தம் பருப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், புளி வந்து ஒரு மீடியம் சைஸ், சின்னதாக மீடியம் சைஸ், அதாவது இங்கே பாருங்கள் இவ்வளோ சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். எண்ணெய், கருவேப்பிலை. இதை வச்சு தான் இப்போ நான் சுண்டைக்காய் வத்தல் காரக்குழம்பு வைக்க போகிறேன். கேஸ் பற்ற வச்சுட்டேங்க. இப்போ ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் காயிட்டோம், எண்ணெய் ஊற்றலாம். சுண்டைக்காய் வெண்டைக்காயெல்லாம் வந்து சர்க்கரை அளவை நமக்கு குறைக்கும். மாத்திரை சாப்பிட்டாலும் நம்ம உணவு முறையில் இது மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு சர்க்கரை வந்து அதிகமாக ஏறாது. இந்த மாதிரி குழம்பு வச்சுன்னு இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, களி கூட களி கலரி சாப்பிட்லாம். கேழ்வரகு களி. பாருங்கள், எண்ணெய் ஊற்றுறப்போ குழி கரண்டியில் 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. இப்போ கடுகு போட போகிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட போகிறேன். பாருங்கள், கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு 3/4 ஸ்பூன் போடுறேன். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். வெந்தயமும் சர்க்கரையை குறைக்கும். சீரகம் வந்து உடம்ப சீராக்கும், அதனால் சீரகம். இப்போ கடுகுலாம் பொரிஞ்சிச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போடுறேன் பாருங்கள். பூண்டு பாருங்கள், ஒரு 25 பல்லு பூண்டு. பாருங்கள், வெங்காயம் பாதி வதங்கிச்சு. இப்போ தக்காளி போடுறேன்.
தக்காளி நல்லா வதங்கிட்டேங்க. இப்போ கருவேப்பிலையும் போடுறேன். நல்லா அலசி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போடுறேன். தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக உப்பு. தக்காளி அப்போ தான் கொஞ்சம் நல்லா வதங்கும். பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிச்சு. இப்போ இந்த கடாயை இறக்கி வச்சுட்டு இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே வேறு கடாயில் சுண்டைக்காய் வத்தலை பொரிச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றுறேன். இதில் குழிக்கரண்டியில் 1.5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன் எண்ணெய். ஒரு கை அளவு போடுறேங்க. பொரி பாருங்கள், சுண்டைக்காய் வத்தல் நல்லா பொரிஞ்சிச்சு, கலர் மாறிடுச்சு. எடுத்துடுறேன். ரொம்ப நேரம் வதக்கினோம்னா காந்துரும், கசப்பு தன்மை வந்துடும் அதிகமாக. திட்டமாக எடுக்கணும். இங்கே பாருங்கள், திட்டமாக எடுக்கணும். இப்போ என்ன பண்ணணும், இந்த வெண்டைக்காயை இதில் வதக்கணும். தீ கம்மியாக வச்சுக்கணும், மிதமான தீ. கொஞ்சமாக உப்பு, இந்த பாருங்க, கொஞ்சமாக உப்பு போட்டு இதை வதக்கி வச்சுக்கணும். இது வழவழப்பாக இருக்கும் வெண்டைக்காய், அதனால் கொஞ்சம் வதக்கி தான் நம்ம குழம்புங்களில் போடணும். லேசாக வதக்கிட்டு இது மாதிரி வதக்கி எடுத்துகிட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும், குழகுழப்பாக இருக்காது.
வெண்டைக்காய் வதங்கிடுச்சுங்க. இப்போ வெண்டைக்காயும் இறக்கிறேன். இப்போது தாளித்து வச்ச குழம்ப மறுபடியும் தாளித்து வச்சு எல்லா இதையும் இதில் வைக்கிறேன் கேஸில். இது முதல்ல வதக்கி வச்சுட்டு இருக்கலாம், நான் மறந்துட்டேன். அதனால தான் ரெண்டாவது இது மாதிரி வதக்க வேண்டியதாகிடுச்சு. பாருங்க, நல்லா வதங்கிச்சு. இப்போ புளி கரைசலை ஊற்றுறேன். புளி கரைசல் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. எதுக்குன்னா காயெல்லாம் வேகணும், அதுக்காக புளி கரைசல் நான் திட்டமாக கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போடலாம். பாருங்க, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு பாருங்க, குழம்புக்கேற்ற உப்பு, மிளகாய்த்தூள் போடலாம். 2, 3, 4, 5, 6 ஸ்பூன் போட்டுருக்குறேங்க. இது சரியாக இருக்கும். உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம்.
இந்த சுண்டைக்காயை என்ன பண்ணணும்னா, சும்மா சின்ன ஜாரில் ஒரே ஒரு சுற்று போட்டு லாஸ்ட்டில் குழம்புல ஊற்றணும், குழம்புல போடணும். இந்த சுண்டைக்காய் வறுத்து வச்ச சுண்டைக்காயை குழம்பு கொதிக்கிட்டோன்னு கத்திரிக்காய் போடலாங்க. பாருங்கள், குழம்பு கொதிக்குது. இப்போ கத்திரிக்காயை போடுறேன். ஒரு பாதி வேக்காடு வெந்த பிற்பாடு நம்ம வந்து வெண்டைக்காய் போடலாம். ஏன்னா அது முன்னாடியே போடக்கூடாது. இப்போ மூடி போட்டு மூடுறேங்க. காய் வேகட்டும். இப்போ இந்த சுண்டைக்காயை சின்ன ஜாரில் போட்டிருக்கிறேன். பல்ஸில் சும்மா 2 வாட்டி இப்படி போட்டு அப்புறம் கடைசியில் தான் இதை போடணும். பாருங்கள் பாருங்கள், போட்ட கத்திரிக்காய் எவ்வளோ வெந்திருக்குது பார்க்கலாம். கத்திரிக்காய் போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு ஆகுதுங்க. இப்போ பாதிக்கு மேலே வெந்து போச்சு. இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் போடலாம். வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை போடலாம். பாருங்க, இப்போது வெண்டைக்காயும் போட்டாச்சு. இப்போ மறுபடியும் மூடி வைக்கலாம். அப்படியே வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. பாருங்கள், இப்போ வெண்டைக்காய் போட்டு 10 நிமிஷம் ஆகுது. எப்படி இருக்குது பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாம் சேர்ந்து கலந்து வெந்து வந்துச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சுண்டைக்காய் வத்தலை பொரிச்சு எடுத்து அரைச்சின்னு வந்திருக்கோம்ல, அதை பாருங்க. பல்ஸில் 2 வாட்டி பல்ஸில் அப்படி போட்டோம்னா இதே மாதிரி ஆகிடும், ஒன்றும் பாதியமாக. இப்போது இந்த குழம்புல இதை சேர்த்துடலாம். சுண்டைக்காய் வத்தல் சேர்த்தாச்சு. கேஸை ஆஃப் பண்ணிடலாம். எல்லாருமே சாப்பிட்லாம். இது சர்க்கரை வந்தவங்க தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தாக இருக்கும் இந்த குழம்பு. உடம்புக்கு ஆரோக்கியமான குழம்பு தான் இது. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் காமிக்கிறேங்க.
பாருங்கள், சுண்டைக்காய் குழம்பு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய் எல்லாம் சேர்த்து சர்க்கரைக்காக இது காரக்குழம்பு. எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லணும். Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.